இப்போ நீங்கள் வந்து வண்டி ஓட்டிகிட்டே இருக்கும்போது பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ பேக் பிரேக், ஃப்ரண்ட் பிரேக் ரெண்டு பிரேக்கில் வந்து இப்போ வந்து சரி பேக் பிரேக் பிடிக்கல, ஃப்ரண்ட்டு பிரேக் தான் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஓரளவுக்கு ஃப்ரண்ட்டு பிரேக் வந்து வண்டி ஸ்லோ பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டு பிரேக் பிடிக்கலாம். அதுவும் வந்து ஃப்ரண்ட்டு பிரேக்கை வந்து நீங்கள் சடனாக பிடிச்சிங்கன்னா வண்டி ஸ்கிட் ஆகிடும். அதனால் வந்து ஃப்ரண்ட்டு பிரேக்கை வந்து வண்டி ரொம்ப ஸ்லோவாக இருக்கும்போது தான் வண்டி ஒரு ஃப்ரண்ட்டு பிரேக் மட்டும் பிடிக்கணும். நீங்கள் வந்து பிரேக் பிடிச்சா ரெண்டு பிரேக் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டியாக இருக்கும். ஃப்ரண்ட்டு பிரேக் பிடிச்சா வண்டி ஸ்கிட் ஆகிடும். இப்போ நீங்கள் வந்து ரெண்டு சில வண்டியில் வந்து இப்போ ஃப்ரண்ட்டு பிரேக்கும் இல்லை பேக் பிரேக்கும் இல்லை, வண்டி ஓட்டிகிட்டே போகும்போது சரி நம்ம வந்து வண்டி ஸ்லோ பண்ணணும், என்ன பண்ணுறது? ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்போ வண்டிட்டு ஓட்டினே இப்போ வந்து ஒரு டாப் கியரில் போயிட்டு இருக்குன்னு வச்சிங்களேன், கிளச்சை பிடிச்சிட்டு வண்டி வந்து ஆக்சிலேட்டர் கொடுக்கக்கூடாது. ஆக்சிலேட்டர் கொடுக்காம வண்டி ஸ்லோ பண்ணிவிட்டு வண்டி கீர் ஒரு ஒரு இப்போ நீங்கள் டாப் கியரில் போகிறீங்கன்னா கிளச்சை பிடிச்சிட்டு உடனே வந்து third gear, fourth gear, second gear, உடனே வந்து ஃபஸ்ட்டு கியரு, அது மாதிரி வண்டி போயிட்டே இருக்கும்போது ஒரு ஒரு கியராக நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா வண்டி வந்து ஸ்லோவாகிடும். ஆனால் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. சரி ஒரு எமர்ஜென்சிக்கு பிரேக் சுத்தமாக இல்லை என்ன பண்ண முடியும், பண்ணி தானே ஆகணும். ஒரு எமர்ஜென்சி அது மாதிரி ரெண்டு பிரேக்கும் இல்லை, நீங்கள் வண்டி போகும்போது அது மாதிரி ஆயிடுச்சுன்னா கீரை மாற்றி ஒரு ஒரு கீராக கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்லோ பண்ணால் வண்டி வந்து ஸ்லோவாகிடும். நீங்கள் வந்து ஓரளவு சேஃப்டியாக வந்து வண்டி நிப்பாட்டிடலாம். முடிஞ்சளவு இந்த இதை செஞ்சு பாருங்கள் பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.